Liberty Tamil நேயர்களுக்கு வணக்கம். பொள்ளாச்சி பாலியல் வழக்கில் வழங்கப்பட்ட தீர்ப்பிற்கு முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் அதிமுக குற்றவாளி அடங்கிய கூடாரத்தை காப்பாற்ற முயன்றதற்கு வெற்றி தலைகுனிய வேண்டும் என்று சொல்லியிருக்காங்க. இதை பத்தி மக்கள் என்ன நினைக்கிறாங்கன்றதை கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க.
அவங்க எதையும் தொடச்சிக்கிட்டு போயிடுவாங்க. அவங்க வந்து ம எதுவுமே அவங்களுக்கு எதுவும் சூடு சொரணை எதுவுமே கிடையாது அவங்களுக்கு. அப்படி இருந்தால் இந்த ஒரு அவலமான நிலையை ஆதரிச்சிருப்பாங்களா? அதை அனுமதிச்சிருப்பாங்களா? அவங்கள காப்பாற்றிருப்பாங்களா? இது மக்கள் தான் தீர்ப்பளிக்கணும். கண்டிப்பாக கண்டிப்பாக அது காலம் கடந்தாலும் கண்டிப்பாக கிடைக்க வேண்டிய நீதி கிடைச்சிருக்கு. அது முதலமைச்சரோட முயற்சிக்கு வெற்றி. கண்டிப்பாக அது வந்து பாராட்ட வேண்டிய விஷயம் தான். இது இனி தப்பு செய்கிறவங்களுக்கு இது ஒரு பெரிய பாடம், செய்யாமல் இருக்கிறதுக்கு இது ஒரு நடவடிக்கை அப்படின்னு தான் பார்க்கணும். அதோட நிலைப்பாடு அவங்களுக்கு அதையான தொழிலே. அவங்களுக்கு யாரையும் குற்றம் பண்ணுறவங்கள கா காப்பாற்றுறது, அவங்க நல்ல மக்களுக்கு நல்ல செய்கிறதே கிடையாது அவங்களுக்கு. அதோடைய நடவடிக்கை அது அவங்களுக்கு அதான் அதே பழக்கம்தான்.
ஆமாம், பின்ன ரூலிங் பார்ட்டி அவங்கள காப்பாற்றுறே பார்ப்பாங்க. நான் கூட உங்கள் டிவியில் வேலை செய்கிறேன்னா தப்பு செய்தால் என்னை காப்பாற்ற செய்வீங்க. மூடி கூடிய மட்டும் தப்பு அது பகிரமாக ஆகிப்போச்சு. பப்ளிக்கெல்லாம் இப்போ இங்கே கூட பப்ளிக் கூட கொந்தளிச்சுச்சுன்னா ஒன்றுமே பண்ண முடியாது. இப்போ நம்ம இதுக்கு தீர்வு காணிச்சுல்ல ஜல்லிக்கட்டுக்கு ஒன்றுமே பண்ண முடியல. கடைசி வரலும் அப்படியே மாற்றி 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 ஒருத்தர் மாற்றி ஒருத்தர் மாற்றி வந்து கடற்கரையில் இருந்தாங்களா, அது மாதிரி அந்த நேரத்தில் அவர் அப்படி தான் பண்ணார். கண்டிப்பாக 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 வெக்கப்பட்டு தான் ஆகணும். இது இந்த அயோக்கியனெல்லாம் நம்ம காப்பாற்றணுமே அப்படின்ட்டு. கரெக்டுங்களா நான் சொல்லுது? இந்த அயோக்கியனை காப்பாற்றுறது நம்ம தப்பு இதுதானே.
ஒரு பெண்மை வந்து தனிமையாக போகிறதுக்கு பாதுகாப்பு வேணும். அந்த பாதுகாப்பு இல்லை, சரியான வந்து பாதுகாப்பு வேணும். அந்த பாதுகாப்பு இல்லாத கட்சிக்கு அது எதுக்கு தமிழ்நாட்டுக்கு, எது மக்களுக்கு? அவருடைய வழியில தான் மக்கள் பயணம் பண்ணணும். பாதுகாப்பு வேணும் மக்களுக்கு.
இவங்க வந்து மனுஷனாக இருந்தால் தான் வெக்கப்படுவாங்க. மனுஷனுக்கு மட்டும்தான் வந்து வெக்கம், மானம், சூடு, சொரணை இல்லை. இவங்க அதெல்லாம் தாண்டினவங்களா இருக்கானுங்க. பதிமூணு பேர் சுட்டு கொல்லப்பட்டாங்க. இதில் போராட்டம் நடத்தி ஸ்டெர்லைட்டுக்கு எதிராக சொல்லும் போது டிவியை பார்த்தா நான் தெரிஞ்சுக்கிட்டேன்னு சொன்னாலுங்க. இப்போ இவங்க கிட்ட நம்ம என்ன எதிர்பார்க்க முடியும்? அதெல்லாம் எதிர்பார்க்க முடியுமா? வெக்கம், மானம், சூடு, சொரணை எல்லாம்.
உண்மைதான். அவங்களுக்கு அதான் சொல்கிறேனே, அவங்களுக்கு அதை தொடச்சிட்டு போயிடுவாங்க. காரி என்ன தான் காரி துப்புனாலும் தொடச்சிட்டு போயிடுவாங்க. அதிமுகவுக்கு கிடைச்ச வெற்றினா வச்சு கொண்டாடுங்க, கொண்டாடுங்க. அதை நீ கொண்டாடுனா சந்தோஷம் தானே. நீ காப்பாற்றினாலே நீ காப்பாற்றினாலும் சொல்லுங்க. பொள்ளாச்சி ஜெயராமன்லாம் வந்து பதில் சொல்லணும் அவங்க தான். அதான் அந்த ஆள்லாம் ரொம்ப மோசமான ஆளுங்க. எல்லாமே அவங்க கட்சியில் வச்சுக்கிட்டு இருக்காங்க. இப்போ ஏதோ கொடுங்க, அதெல்லாம் என்னத்துக்கு எது கொடுங்க. நாங்கள் சொல்கிறது எங்கள் மனசில் உள்ளது அதான், மக்களுடைய மனசு நிலை அதுதான். இப்போ நான்லாம் சாதாரணமான ஆள் தான், எங்களுக்கு வந்து யாரும் சொல்லிக் கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. அது மக்கள் தீர்ப்பளிப்பாங்க. காப்பாற்றிட்டு தான் இருக்கிறாங்க. இன்னும் பாக்கி ஆளுங்க அவங்ககிட்ட தான் இருக்கிறாங்க.
சரியான தீர்ப்பை நான் நம்புகிறேன்.
குற்றவாளிக்கு சரியான தீர்ப்பு கொடுத்தாங்களே நீதிமன்றம், அதே பெருமைக்குரிய விஷயம். இனி இந்த குற்றம் நடக்கக்கூடாது, புரியுங்களா? இதுதான் நான் ரொம்ப விரும்புகிறேன், சந்தோஷப்படுறேன்.
அப்பயே செய்திருக்கணும் ஸ்பாட்டில். அந்த ஊரில் இருக்கிற ஜனங்களே அவனை அடிச்சு போட்டுருக்கலாம் தெரியுமா? இப்போ எப்படி தெரியுங்களா, இப்போது ஒரு பப்ளிக்கில் இப்போது நானே ஒரு தப்பு செய்கிறேன்னா இப்போ ஜனங்க மூ ஆளுகளுக்கு அடிச்சு சாவடிச்சிடறானுங்க. இப்போது அந்த மாதிரி நிறைய இருக்குது, நிறைய நடக்குது. வேற என்ன செய்ய முடியும்? தப்பு செய்து தண்டனை அனுபவிச்சு தான் நம்ம அந்த நேரத்தை செய்து தண்டனை அனுபவிச்சு தான் நானும்.
முதல்ல இந்த தீர்ப்பை நான் வரவேற்கிறேன். எப்படின்னு சொன்னால், இனி தமிழ்நாட்டில் இதை போல் ஒரு கடுமையான விஷய சம்பவங்கள் நடக்காமல் இருக்கிறதுக்கு ஒரு முன்னுதாரணமான தீர்ப்பு இது. அந்த ஒன்பது குற்றவாளிகள் தண்டிக்கப்பட்டிருக்கிறதுல நிச்சயமாக சந்தோஷப்படுறோம். மறுபடியும் நீதி நிலைநாட்டப்பட்டிருக்கு தமிழ்நாட்டில். ரெண்டாவது, அதிமுக பாரதிய ஜனதா கூட்டணி அம்பலப்பட்டிருக்கு. இந்த சம்பவம் நடக்கும்போது அதிமுக தான் ஆட்சியில் இருந்தது. இந்த சம்பவத்தை நடந்து முடிஞ்சு கம்ப்ளைண்ட்ல வந்து எஃப்ஐஆர் போட எவ்வளோ நாள் ஆச்சு, எவ்வளோ போராட்டங்கள் நடத்தப்பட்டது என்பது பொதுமக்களுக்கு தெரியும். அந்த பகுதியில் இருக்கக்கூடிய பொள்ளாச்சி அது சுற்று வட்டாரத்தில் இருக்க மக்களுக்கு மட்டும் தெரியும். இதில் ஜனநாயக மாதர் சங்கத்துக்கு மிகப்பெரிய பங்கு உண்டு. இந்திய ஜனநாயக மாதர் சங்கமும் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியும் கடுமையான போராட்டங்கள் நடத்தினதுடைய விளைவு தான் எஃப்ஐஆரே பதியப்பட்டது. மேலும் இந்த தீர்ப்பு வந்ததுக்கப்புறம் பொதுமக்கள் வந்து புரிஞ்சுக்கணும், இதை வந்து எஃப்ஐஆர் போடவே தயங்கின ஒரு அரசாங்கம், முன்னாள் அரசாங்கம் இங்கே நம்ம நாட்டில் இருந்திருக்கு அப்படின்றது வந்து மனசில் கொள்ளணும். ஏன்னா இவங்க வந்து அப்படி ஒரு சம்பவமே வாச்சாத்தியில் நடந்த சம்பவமே நடக்கலைன்னு சொல்லி சட்டசபையில் சொல்லணும் குரூப் இவங்க. இன்னைக்கு அது வாச்சாத்தி தீர்ப்பும் வந்துருச்சு, இந்த இப்போ இந்த தீர்ப்பும் வந்துருச்சு. இன்னும் ஒரு தீர்ப்பை எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கோம். இங்கே நடந்த ஒரு பெண்ணு கற்பழிப்பு விஷயம், அது கூடிய விரைவில் அதுக்கும் ஒரு நல்ல தீர்ப்பு கிடைக்கும்னு நாங்கள் எதிர்பார்க்குறோம்.
இதெல்லாம் எப்படிங்க இவங்களுக்கு வெற்றிக்கு எப்படி கிடைக்கும்? நீதிமன்றம் கொடுத்த வெற்றி இது, நீதிமன்ற தீர்ப்பு இது. இவங்களுக்கு தீர்ப்பு கொடுத்தாங்களா? இல்லை அதிமுக திமுக கொடுத்தாங்களா தீர்ப்பு? பாதுகா நீங்களுடைய உங்களோட பாதுகாப்பு சரின்னு சொன்ன நீதிமன்றம் உத்தரவு கொடுத்துருக்குது. நீதிமன்றத்தை நான் பாதுகாக்கிறேன். பாதுகாப்பு இல்லாதானே முதல்ல நடந்திருக்குது. பாதுகாப்பு சரியான பாதுகாப்பு இல்லை, அது லெஜிட்டிமேட்டாக சொல்லுவேன் நான். இப்போ ஓரளவுக்கு பரவாயில்ல. இப்போ திமுக பீரியடில் ஓரளவுக்கு செவன்டி ஃபைவ் பர்சன்டேஜ் ஓரளவுக்கு நல்லா இருக்குது. அப்போ வந்து சரியான தீர்ப்பு இல்லை, அவ்வளோதான் சொல்ல முடியும். நம்ம என்ன சொல்ல முடியும்? நம்ம
நல்ல தீர்ப்பு. அதாவது வந்து இது உடனே ஸ்பாட்லேயே அவனுக்கு தூக்கு தண்டனை போட்டு இன்னும் சந்தோஷமாக இருந்திருக்கும். ஏன்னா அவனை இப்போ திருப்பி அவனை ஜெயிலில் வச்சுருந்துட்டு அவனுக்கு சாப்பாடு போடுறதெல்லாம் வேஸ்ட்டு. அதை விட ஃபாரின்லலாம் ஒரு இது இருக்குது, கயிறு கட்டி உள்ளே இறக்குவாங்களாம் ஆசிட்டில். இறக்குனா ஒரு எலும்பு தான் வருமா. பார்த்துருக்கீங்களா யூடியூப்பில்? அந்த மாதிரி பட்ட ஒரு பிரச்சனை தீர்ந்துடும். அவனுக்கு ஒரு போலீஸ் பாதுகாப்பு போட்டுன்னு அவனை வண்டியில் இட்டுன்னு போய் அவனை வண்டியில் இட்டுன்னு வந்து அந்த மாதிரி பசங்கள்லாம் உயிரோடு இருக்கிறதே தப்பு.
கலி காலத்தில் அழிவு அழிவு காலம் இது.
உண்மையான விஷயத்தை நல்லது கொடுத்துருந்தாங்கன்னா அது நல்லதுக்காக தான் இருக்கும். இனிமேல் நடக்காமல் பார்த்துக்கணும்.
கரெக்டுன்னு நான் சொல்கிறேன். இதை விட சிவியராக பனிஷ் பண்ணணும்னு நான் நினைக்கிறேன். இது கட்சிக்கும் இதுக்கும் சம்மந்தம் கிடையாது தான் நான் நான் நினைக்கிறது. கட்சிக்கும் இதுக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது. மக்கள் ப மக்கள் இந்த மாதிரி பண்ணுறாங்கன்னா அது அவங்களோட பொ பொறுப்பு தானே தவிர ஆட்சிக்கும் இதுக்கும் பொறுப்பு இல்லை. அதுவும் தவறுன்னு தான் சொல்கிறேன் நான். வெற்றின்றது அவங்க எப்படி சொல்கிறது, ஜ ஜனங்க போலீஸ் அந்த மாதிரி தரப்புல இருந்து சரியான வ இதுவாக வழங்கியிருக்காங்க, அவ்வளோதான்.
கட்சி சம்மந்தமாக எதுவுமே இதில் தலையிடுறது இதெல்லாம் கிடையாது. மனிதாபிமானம் பிரகாரம் நடந்திருக்கணும். படித்த பசங்க நல்ல இதுமேல் ஃப்யூச்சரில் எப்படி இருக்கணுன்றது மற்றவங்களுக்கு எடுத்துக்காட்டாக இருந்தால் இந்த தீர்ப்பு நல்லதாக இருக்கும். அதில் பொலிட்டிக்கல் இஷ்யூ, அதுதான் பொலிட்டிக்கல் இஷ்யூ. அவங்கவுங்க அவங்களுக்கு சம்மந்தம் கரெக்டாக எதுவோ அதை சொல்லுவாங்க. கோர்ட் என்ன சொல்லியிருக்கோ அதுக்கு ஏற்ற மாதிரி நல்லது.
அவரை தான் பிடிச்சி உள்ளே போடணும் அப்படின்னா அப்போ அவர் தான் அதில் முதல் குற்றவாளியே. காரணம் என்னன்னா, அவர் ஆட்சியில் நடக்கும்போது அது எஃப்ஐஆரே பதியலையே. இவங்க மிகப்பெரிய போராட்டங்கள் நடத்த பிறகுதான் அது எஃப்ஐஆர் பதியப்பட்டது. ரெண்டாவது, இந்த ஸ்டெர்லைட்டுக்கு பதில் சொல்லணும். இப்போ அவரு ஸ்டெர்லைட்டில் நடந்த அந்த பதிமூணு பேர் கொல்லப்பட்ட சம்பவத்துக்கு இவங்க பதில் சொல்லி ஆகணும். ரெண்டாவது, அப்பா பிள்ளைங்க அந்த ஜெயராஜ் இன்னொருத்தர் இதில் கொல்லப்பட்ட தூ பிலிக்ஸு, இவங்களுடைய கொலைக்கு உண்டான மரமும் இன்னும் விலகி ஆகணும். இவங்கெல்லாம் தண்டிக்கப்பட வேண்டியவங்க. சட்டம் வந்து அதன் கடமையை செய்யும். அது என்னன்னா கொஞ்சம் தாமதமாக செய்யுது, அவ்வளோதான். வரவேற்கிறோம் அந்த தீர்ப்பை வந்து நாங்கள் வரவேற்கிறோம்.
இதெல்லாம் எப்படிங்க இவங்களுக்கு வெற்றிக்கு எப்படி கிடைக்கும்? நீதிமன்றம் கொடுத்த வெற்றி இது, நீதிமன்ற தீர்ப்பு இது. இவங்களுக்கு தீர்ப்பு கொடுத்தாங்களா? இல்லை அதிமுக திமுக கொடுத்தாங்களா தீர்ப்பு? பாதுகா நீங்களுடைய உங்களோட பாதுகாப்பு சரின்னு சொன்ன நீதிமன்றம் உத்தரவு கொடுத்துருக்குது. நீதிமன்றத்தை நான் பாதுகாக்கிறோம். பாதுகாப்பு இல்லாதானே முதல்ல நடந்திருக்குது. பாதுகாப்பு சரியான பாதுகாப்பு இல்லை. அது லெஜிட்டிமேட்டுமே தான் சொல்லுவேன் நான். இப்போ ஓரளவுக்கு பரவாயில்ல. இப்போ திமுக பீரியடில் ஓரளவுக்கு செவன்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் ஓரளவுக்கு நல்லா இருக்குது. அப்போ வந்து சரியான தீர்ப்பு இல்லை, அவ்வளோதான் சொல்ல முடியும். நம்ம என்ன சொல்ல முடியும் நம்ம?